பொதுவாக சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இல்லை நிறைய பேருக்கு இருக்குது அந்த கிராம்ப்ஸு. சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து வெஜிடபிள்ஸு குறைவாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா பல்லு பிரச்சனை இருக்கும். அதனால் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலைன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். அதே விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே fruits, fresh vegetables, green leafy vegetables, காய்கறிகள், கீரைகள், அதில் தான் மெக்னீஷியம், கால்சியம் அதெல்லாம் இருக்குது. பழங்களில் பொட்டாசியம் இருக்குது. இந்த சால்ட்டுகள்லாம் வந்து மசில்ஸுக்கு ரொம்ப வேண்டியது. அதுக்கு போதுமான அளவு இல்லைன்னா மசில் வந்து ஃபெட்டிக் ஆயிரும். ஃபெட்டிக்னா என்ன, களைப்பாயிரும். அப்போ அந்த மசில்ஸ் வந்து அப்படி கிராம்புக்கு போயிடும். இப்படி கையை இப்படி கொண்டு போகிறது, அந்த விரல் ஒன்று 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 இப்படி போயிடும் கால்லேயும். அது நீங்கள் இழுத்து விட்டாலும் நிற்காது, அப்படி பிரச்சனையாகும். அது போதுமான அளவுக்கு ரெஸ்ட் இல்லாட்டியும் அப்படி ஆயிரும். கண்டினியூஸாக ஒரு 7 மணி நேரம் தூக்கம் வேணும். அது பொதுவாக 60 வயசுக்கு மேலே கண்டிப்பாக வேணும். நீர் யோக்கியர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீர் தூங்குறீரான்னு கேட்குறீங்க. நான் 5 மணி நேரம் 6 5.5 மணி நேரம் நைட்டு தூங்கினாலும் பகலில் ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் தூங்கிடுவேன். எப்படியும் டோட்டலாக ஒரு 7 மணி நேரம் கண்டிப்பாக வேணும். எங்களுக்கு வேறு பொழப்பு இல்லாமல் நாங்கள் அந்த மாதிரி பிரித்து தூங்குகிறோம். கண்டினியூஸாக நீங்கள் தூங்க முடிஞ்சால் 7 மணி நேரம் நல்லா நிம்மதியாக தூங்கி முடிச்சிட்டிங்கன்னா அந்த மசில் ஃபெட்டிக்கு போயிடும். படுக்க முன்னாலேயே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்க. கையெல்லாம் அப்படியே ஒரு கன்ட்ராக்ஷன், ஒரு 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 விரைப்புத்தன்மையை கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணிடணும். How to ரிலாக்ஸுங்கிற டெக்னிக்கே இருக்குது. மசில்லேருந்து மேலேருந்து தலையிலேருந்து கீழே வரைக்கும் ஒவ்வொரு குரூப் ஆஃப் மசில்ஸையுமே அப்படி முகத்தைனா முகத்துக்கு மசில்ஸை அப்படி சுழிச்சு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கன்ட்ராக்ஷன் கொடுத்து ஒரு விரைப்புத்தன்மை கொண்டு வந்து அப்படி ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி நீங்கள் பண்ணும்போதே தூங்கிடுவீங்க. அது வந்து ஒரு அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் பகல் முழுசும் ஓடிக்கிட்டு அலையிறீங்க, தசைகளுக்குள்ளெல்லாம் அந்த லாக்டிக் ஆசிட் அந்த அமிலங்கள்லாம் நிற்கும். அந்த மெட்டபாலிசத்தில் வளர்சிதை மாற்றங்களில் நீங்கள் ஓடும்போது உள்ள அந்த அந்த என்ன வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்லாம் உள்ளே நிற்கும். அதெல்லாம் வெளியேற்றணும்னா நீங்கள் ஒரு கன்ட்ராக்ஷன் கொடுத்து அந்த மசிலுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சிங் நல்லா இழுத்து அப்படி இப்படி காலையில் நைட்டு படுக்கும்போது கூட நீங்கள் ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கூட படுக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா அந்த வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்லாம் வெளியில் போயிடும் ஈஸியாக. அது பாட்டில் ரத்தத்தில் கலந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு நல்லா சேர்த்துங்க. வயசாகிட்டுன்னு நிறையா ஃப்ரூட்ஸு நிறைய வெஜிடபிள்ஸ் எடுக்க மாட்டாங்க நிறைய பேர். அதை மிக்சியில் போட்டு அடித்து கூட நீங்கள் உணவோட கலந்து சாப்பிட்டுக்கலாம். அது இது குறைபாடு தான், ஒரு சில வைட்டமின்கள் குறைபாடு. அது மெக்னீஷியம் கால்சியம்லாம் ஒழுங்காக கிடைக்கணும். அதுக்கெல்லாம் சப்ளிமெண்டேஷன் இருக்குது. கால்சியம் மெக்னீஷியம் சப்ளிமெண்டேஷன் டாக்டர் உங்கள் டாக்டர்கிட்ட எழுதி கேட்டு நீங்கள் அந்த மாத்திரைகளை சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த மாதிரி கிராம்ப்ஸ் இருக்குன்னா அது அவாய்ட் பண்ணிக்கலாம், அதை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம்.